வணக்கம் நேயர்களே, இன்றும் ஒரு மாலை சந்திப்பு. இதுவும் ஒரு வெளிவராத செய்தியாக இருக்கின்றது. அரசாங்கத்தின் ஒரு பலம் பொருந்திய செய்தி, அரசு செய்துள்ள நல்ல விடயத்தை நாம் முதல் முதலாக அரங்கேற்றுகின்றோம். இலங்கையின் வரலாற்றில் முதல் தடவையாக கடந்த வாரம் 3147 தாதியர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார்கள். 3147 தாதியர்கள் அரச சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தலைமையில் இதற்கான நிகழ்வு கடந்த வாரம் அலரி மாளிகையில் இடம்பெற்றுள்ளது. இலங்கை வரலாற்றில் அதிகளவான தாதியர்கள் அரச சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளமை இதுவே முதல் தடவையாகும் என அறியப்படுகின்றது. அரசாங்க தகவலின் பிரகாரம் 2022 மற்றும் 2025க்கு இடையில், அதாவது கடந்த ஏப்ரல் மாதம் வரை 4642 டாக்டர்ஸ், நர்ஸ் அண்ட் துணை மருத்துவ ஊழியர்கள் வெளிநாடு சென்று விட்டார்கள். இன்னும் வெளியேற உள்ளார்கள். பலர் இதை இந்த நூற்றாண்டின் மாபெரும் அறிவுசார் வெளியேற்றம் என்று வரையறத்தக்க ஒரு முயற்சி செய்கிறாங்க. பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் சுற்றறிக்கை இலக்கம் 14/2022 படி 5 ஆண்டுகள் உள்ளூர் வெளிநாட்டு விடுப்புக்கு அனுமதிக்கின்றது. அதாவது சேவையிலிருந்து அவங்க சம்பளம் பெறாமல் நோ பே லீவ்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல 5 ஆண்டுக்கு விடுவிக்கப்படும். இது ரணில் ஆட்சியில மறு நினைக்கிறேன் நான். ஓ மூணு, ஆமா, இது ரணில் ஆட்சியில வருது. இதுக்கும் இப்போதைய JVP ஆட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் நினைத்தால் அரசாங்கம் இந்த சேர்க்குலரை கேன்சல் பண்ணலாம். இனிமேல் போகாம போனவங்களுக்கு அது சாத்தியப்படாதே. நாட்டை விட்டு போனவங்க, உள்ள இருக்கிறவங்க, அது வெளிநாட்டுக்கு போறவங்களுக்கு சாத்தியப்படாது. உள்நாட்டுல இருக்கிறவங்களை அரசாங்கம் தேவை என்று நினைத்தால் அவங்களோட கேன்சலை ஹேஸ் பின் கேன்சல் ஆக்கலாம். அதுக்கு ஒரு சர்க்குலரை வெளியாக்கினா போச்சு. ஆனா அரசாங்கம் அதுல கையை அடிக்கல, அதை நீங்க மென்ஷன் பண்ணிக்கொள்ளுங்க. மேற்கண்ட சுற்றறிக்கையின்படி 15/9/2023 நிலவரப்படி முழு பொது சேவையிலும் உள்ள அமைச்சகங்கள், துறைகள் மற்றும் சிறப்பு செலவின பிரிவுகளில் உள்ள 4,83,237 அதிகாரிகளில் 2,709 பேர் 5 வருட ஊதியம் இல்லாத வெளிநாட்டு விடுப்பை பெற்றார்கள். ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க பொரின் சர்வீஸ்க்காக, அதாவது பொரின் அவங்களோட வேலை வாய்ப்புக்காக. இதே போல் மாகாண பொது சேவையில் உள்ள மொத்த 3,98,528 அதிகாரிகளில் 1,170 பேர் வெளிநாட்டு விடுப்பில் உள்ளனர். இதன் கீழ் 3,799 பேர் அமைச்சு மற்றும் மாகாண சபை ஊழியர்கள் வெளிநாடு சென்றுள்ள இதுவரை 1.2 மில்லியன் பொது சேவையை பாதிக்காது.
அதாவது நாட்டில் இருக்கிற 12 லட்சம் பொது சேவை, 12 லட்சம் ஊழியர்களை இது ஒருபோதும் பாதிக்க போறல்ல. ஒட்டுமொத்த பொது சேவையில் 0.32% பேர் ஊதியம் இல்லாத விடுப்பில் வெளிநாடுக்கு செல்லும் சூழலில் 2022 மற்றும் 2023 ஆண்டுகளில் இலங்கை ஒரு பெரிய மூளை வடிகால், ஒரு பெரிய பேரழிவு மற்றும் ஒரு பேரழிவின் விளிம்பில் இருப்பதாக கூறுறாங்க. அது ஒன்றுமில்லை. ஆச்சரியப்படும் விதமாக இந்த நாட்டில் 5 ஆண்டுகள் ஊதியம் இல்லாத உள்ளூர் விடுப்பு எடுத்துக்கொண்டு வேறு தொழில்களில் ஈடுபட்டுள்ள அரசு ஊழியர்களின் எண்ணிக்கை 1506 பேராகும். இவர்களில் 79 பேர் பணியாளர் அதிகாரிகள், மீதமுள்ள 1427 பேர் நிர்வாக அதிகாரிகள். நிர்வாக அதிகாரிகளும் இந்த சம்பளம் பத்தாது இல்லை, என்னன்னா அந்த வாழ்க்கை செலவு இருக்கு இல்லையா, அது சமாளிக்க முடியல. உதாரணமாக ஒரு 5 நபர்கள் உள்ள ஒரு குடும்பத்தில் ஒரு SLS அதிகாரி ஒரு 1.5 லட்சம் சம்பளம் எடுத்தாலும் போதாது. அதுக்குள்ள படிப்பு, உணவு, அங்கிட்டு இங்கிட்டு உடுப்படவை, வைத்தியம் என்று வரக்குள்ள அந்த 1.5 லட்சம் சம்பளம் போதாது. அவருடைய ஆத்துக்காரு, அவருடைய மனைவி, துணைவியார் ஒரு டீச்சிங்கோ அல்ல வேற தொழில் இருந்தாங்க 60,000 சம்பளம் தான் கிடைக்க போகுது. இந்த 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 டிஎஸ் ஆபீஸ்களை மற்ற ஆபீஸ்களை DO பாக்குறாங்கல்ல, இன்னொரு DO இல்லை, எல்லாம் கிளாக் மாதிரி தான், பேர் தான் வித்தியாசம். இப்ப என்னது NPP அரசுன்னு சொல்றோம் இல்ல, அது JVP அரசு இல்லையா, அந்த மாதிரி DO என்ற அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்க. அதெல்லாம் கிளாக் எல்லாம் பாக்குதுகள். அவங்களுக்கு ஒரு 60,000 சம்பளம் கொடுபடும். கிராஜுவேட் அப்பாயின்மெண்ட் தானே, 60 65க்குலாம் 70ன்னு நினைக்கிறேன், இப்ப கூட்டிருப்பாங்கல்ல நினைக்கிறேன். அது கூட சமாளிக்க போதில்லை. அதனால இந்த SLS அதிகாரிகளும் அவங்களும் நாட்டை விட்டு போயிட்டாங்க. இப்ப ஒரு 5 லட்சம் சம்பளம் அள்ளுவாங்கல்ல, அவன் வாழ்க்கை 5 வருஷத்துக்குள்ள நல்லா இருக்குமான்னு பார்க்கலாம். சரி, பல்கலைக்கழகங்கள் தரவு பற்றிய உண்மையா? இதுவரைக்கும் இந்த தகவல் எங்கேயும் வந்திருக்காது. இது ஒரு அரிய தகவல்கள். யூனிவர்சிட்டி பற்றி ஒரு பாப்போமா? University information. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணையத்தின் மானியங்கள் ஆணைக்குழுவின் கீழ் 22 நிறுவனங்களில் 17 பல்கலைக்கழகங்கள் மற்றும் நாட்டில் உள்ள பிற நிறுவனங்கள் உட்பட 143 பேர் 2023ஆம் ஆண்டில் 2 ஆண்டுகளுக்கு மேலாக விடுப்பில் வெளிநாடு சென்றனர். அவங்க அமெரிக்கா, லண்டன், யூரோப்பிய நாடுகளில் குடியேறிப்பாங்க. நான் நினைக்கல இனி பாரத பத்தி அதான் சொல்லியிருந்தமே, இந்த ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிகள் இந்த மாதிரி போனாங்கன்னா அங்க ஒரு 15 சம்பளம் பார்க்கலாம், ஒரு நிம்மதியான வாழ்க்கை மாதிரி வரலாம் இல்லை. ஏன் இந்த பஞ்சத்துக்கு மாட்டுவாங்கன்னா அவங்க வெளியா இருக்கலாம். 2022ஆம் ஆண்டில் வெளிநாடு சென்றவர்களின் எண்ணிக்கை 228 தான். 71ஆம் ஆண்டு இலங்கையில் பொறியியல் பட்டதாரிகளில் 45% பேர் இங்கிலாந்துக்கு குடிபெயர்ந்துள்ளனர். 71ஆம் ஆண்டு. 1974ஆம் ஆண்டில் மருத்துவ பட்டம் பெற்றவர்கள் 45% பேர் இங்கிலாந்துக்கு மட்டும் குடிபெயர்ந்திருக்கிறாங்க. தற்போது 0.32% அரச ஊழியர்கள் 5 வருட விடுப்புக்கு பிறகு வெளிநாடு சென்றுள்ளனர். இவை அனைத்தும் ஒருபோது நாட்டிற்கு திரும்பாதா அல்லது நாடு வீழ்ச்சி அடையுமா என்றால் இல்லை. இவங்க போறதால அரசாங்கம் விழ போகுதா, நாடு விழ போகுதா? நோ, அது கிடையவே கிடையாது. அத்தகைய ஆபத்து ஏற்பட்டால் வெளிநாட்டு கொடுப்பனவுகளை தடை செய்யும் அதிகாரம் அரசாங்கத்துக்கு இருக்குது.
அது ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. அது அரசாங்கம் அதை பத்தி சிந்திக்கவே இல்லை. விரும்புறார்கள் போங்கப்பா, உங்களுக்கு தான் ஒரு சர்க்குலர் ஓப்பனா இருக்குது. யாராச்சும் விரும்புகிறார்கள் உங்களுடைய சர்வீஸ் கன்ஃபர்ம் ஆக்கப்பட்டால், ஆஃப்டர் 3 இயர்ஸ் பதவி தகுதியான நிலைமை நிரூபிக்கப்பட்டால் அல்லது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டால் நீங்க லீவை போட்டு போயிட்டு இருக்கலாம். அதை பத்தி அரசாங்கம் don't mind. 2020 முதல் ஆகஸ்ட் 31 2023 வரை பல்கலைக்கழகங்களில் வருடாந்திர விடுமுறை எடுத்தவர்களின் எண்ணிக்கை தொடர்பான நிலைமைகளை கருத்தில் கொள்வோமானால் வெளிநாடு சென்றவர்களை விட இலங்கையில் விடுமுறை தங்கியிருப்பவர்களின் எண்ணிக்கை மிக குறைவு என்றாலும் வெளிநாடு சென்றவர்களை விட வெளிநாடுகளில் தங்கியிருப்பவர்களின் எண்ணிக்கை மிக குறைவு. எடுத்துக்காட்டாக கொழும்புல ஒரு 80, எல்லாம் யூனிவர்சிட்டி கணக்கா, கொழும்புல ஒரு 80, பேராதனை 48, களனி 54, கண்டி 71, ருகுணு 81, ரஜரட்ட 10, தென்கிழக்கு மற்றும் தென்கிழக்குல ஒரு 13 பேர். யாழ்ப்பாணம் தான் சொல்லல, அவங்க ஜஃப்னாவை காணல, இதுக்குள்ள ஜஃப்னா தகவல் இல்ல. ஏன்னா ஜஃப்னா மிச்சம் பேர் போக விரும்பல அவங்க, ஏன்னா அவங்க கல்வியில நாட்டம் உள்ளவங்க இல்லையா. சரி, 2020 முதல் 23 வரை 7 வருட விடுப்பில் 7 இயர்ஸா வெளிநாடு செல்வதற்கு பதிலாக இலங்கை தங்கியிருக்கும் அதிக போக்கு கலை, கல்வி, சுதேச மருத்துவம், சட்டம், அறிவியல் மற்றும் மருத்துவ பீடம் வெளிநாடு செல்வதற்கு பதிலாக இலங்கை தங்குதல் ஆகிய பீடங்களில் அப்படியே உள்ளது. பேராதனையில் உள்ள கலை, பல் மருத்துவம், பொறியியல், மேலாண்மை மற்றும் அறிவியல் பீடங்களைச் சேர்ந்த விரிவுரையாளர்கள் இலங்கை தனியார் துறையில் சேர்வதை தவிர வெளிநாடுகளுக்கு செல்லும் திறன் குறைவாகவே உள்ளது. களனியில் உள்ள கணினி, கம்ப்யூட்டர், சமூக அறிவியல், வணிகம் மற்றும் அறிவியல் பீடங்களின் விரிவுரையாளர்கள் 7 வருடாந்திர விடுப்பு எடுத்துக்கொண்டு வெளிநாடு செல்லாமல் இலங்கையிலே தங்கியுள்ளார்கள். இப்ப பாருங்க என்ன கணக்கு வருது என்றால், மிகப்பெரிய இந்த லெக்சர்ஸ் எல்லாம் ஃபாரின் போகலை. ஏன்னா அவங்களுக்கு எங்களுக்கு நல்ல சம்பளம் இல்லையா? அந்த லெக்சர் மார்க்கெல்லாம் அவங்களுக்கு கார் பெர்மிட்டோட அவங்களுக்கு ஒரு 4 லட்சம் சம்பளத்துக்கிட்ட வரும் நினைக்கிறேன். இலங்கையில ஆக கூட சம்பளம் லெக்சர்ஸ் தான். பாத்தீங்களா? எல்லாம் நினைச்சுக்கிட்டே டிஎஸ் ஆள்றான், டாக்டர் ஆள்றான். இந்த விரிவுரையாளர், யூனிவர்சிட்டி விரிவுரையாளர் ஆக கூட சம்பளம். வெளிநாட்டுக்கு அவங்க போனாலும் கூட ஒரு 20 லட்சம் அல்லாலும் நம்ம நாடு மாதிரி வருமானு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால அது ஒரு பாதிப்பே கிடையாது. 2020 முதல் 23ஆம் ஆண்டு காலகட்டத்தில் 2 ஆண்டுகளுக்கு மேலாக கல்வி விடுப்பு எடுக்கும் போக்கை கருத்தில் கொண்டு விரிவுரையாளர்கள் நாட்டில் தங்குவதற்கு பதிலாக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். இது ஒரு புதிய சூழ்நிலை அல்ல. விரிவுரையாளர்கள் தங்கள் முதுகலை படிப்பை 70கள் மற்றும் 80களின் சோசலிச அரசுகளிலும் இன்றைய சீனா மற்றும் உலக பொருளாதாரத்தில் நிலை பெற்ற மேற்கத்திய நாடுகளிலும் இந்தியாவிலும் தொடர தேர்வு செய்கிறார்கள். இந்தியாவில செலக்ட் பண்ணு, அது நம்ம ஆட்கள் பெருசா போறோம்ல. 2017 முதல் 2020 வரையிலான 3 ஆண்டுகளில் இது போன்ற விடுப்பு எடுத்தவர்கள் 87% பேர் நாடு திரும்பி வேலைக்கு திரும்பியுள்ளார்கள். அவங்க சில வேளை இந்த எம்பில் முடிக்கிறாங்க, எம்ஏ முடிக்கிறாங்க, பிஹெச்டி முடிக்கிறாங்க. அப்படி முடிச்சவங்க முடிச்சிட்டு நாட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. சம்பளம் இங்க நல்லா இருக்குல்ல.
சுதந்திரத்துக்கு பிறகு இலங்கை பட்டதாரிகள் சிறந்த வேலைகள், பயிற்சி, சிறந்த வாழ்க்கை தரம் மற்றும் அதிக சம்பளம் தேடி வெளிநாடுகளுக்கு குடிபெயர்ந்து போகின்றனர். அது ஒரு 11% சிறப்பு மருத்துவர்கள் வெளிநாடுகளில் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இப்ப லண்டன்ல நிறைய டாக்டர்ஸ் மாதிரி அநேகமா தமிழ்ஸ் தான் கூட அங்க இருக்கிறாங்க. அங்க நிறைய இருக்கிறாங்க டாக்டர்ஸ் மாதிரி. அங்கே குடிபெயர்த்தாங்க. இந்த படிப்பு படிச்சா போதும் நாட்டோடு வெளியேறினாங்க. பொறியியல், தொழில்நுட்பம், கணினிகள், வணிகம் மற்றும் நிதி ஆகிய துறைகளுக்கும் இதுவே பொருந்தும். பெரும்பாலான கலை பட்டதாரிகளுக்கு அந்த வாய்ப்பு அரிதானது. இப்ப ஆர்ட்ஸ் படிச்சார்கள் நீங்க அவங்களோட பட்டத்தை தூக்கிட்டு எங்கேயும் போகல. அதுதான் இந்த திருகோணமலையில ஒரு கிண்ணியா போய் ஒன்று நின்றுக்கிட்டு மாம்பழம் வித்து ஒரு காட்சி ஒன்று பார்த்திருப்பீங்களே, அதான் உண்மை. இந்த கலையில ஆர்ட்ஸுக்குள்ள போகாதாங்க. ஆக குறைஞ்சது நீங்க கொமர்ஸுக்கு போனா ஒரு அக்கௌண்டன்சி போகலாம். இலங்கை இந்த ஆர்ட்ஸ் துறையை மாத்தணும். ஒண்ணுமே இல்லை அதுல. என்ன வெறும் பட்டதாரி நீங்க கொடுக்குற டி ஒரு கிளாக், அதுக்கு என்னத்துக்கு அந்த படிப்பு? நீங்க ஏஎல்கே கொடுங்களேன். எனவே இந்த நானும் அதான் சொன்னேன், ஆர்ட்ஸ் என்ற துறை மாற்றப்பட வேண்டும். எல்லா பல்கலைக்கழகங்களும் இந்த கலைப்பட்டம் ஒன்று கொண்டு அழிச்சு விட்டுருங்க. ஏஎல்ல ஒரு டாப் லெவல் மார்க் எடுக்கிறார்களுக்கு அவங்க தரவரிசையிலே ஏ பி சி அதை பார்த்து அவங்களுக்கு நியமனம் கொடுக்கலாம் மொழியே. அவங்க அந்த அந்த கலைப்பட்ட படிப்புக்கும் அவங்க செய்யற தொழிலுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? உங்க ஒவ்வொருத்தரும் நெஞ்சத்தோடு சொல்லுங்க பார்ப்போம். எதுவுமே கிடையாது. இப்ப கடந்த காலங்கள்ல ஓஎல் ஏஎலுக்கு தான் நீங்க அந்த நியமனம் கொடுத்தீங்க. உதாரணமாக இந்த டிஎஸ் சேலங்கள்ல டிஓ பேரு போட்டை போட்டு வச்சு பாருங்க, ஏஎல் நிசாம் டெவலப்மெண்ட் ஆபீசராம். என்ன நீ அபிவிருத்தி ஆபீசராங்க, நீ என்ன அபிவிருத்தி பாக்குறாய்? வார லைசன்ஸ் வேலையும் இந்த மோட்டார் பைக்கில் வாகன வேலையும் பாக்குறாங்க, சமுத்தி வேலை பாக்குறாங்க. அது கிளாக்குடைய வேலை. அது அந்த காலத்துல ஒரு 20 ஆண்டு முதல்ல ஓஎல் காரன் பார்த்த வேலை அது. அது பிற்பாடு ஏஎல் காரன் பார்த்த வேலை. நீங்க சும்மா கலைப்பட்டம் கலைப்பட்டம் அள்ளி கொடுத்துட்டு பொடியமாற கலைப்பட்டம் என்று மாத்திட்டு அவங்களுக்கு இந்த கிளாக் அந்த போஸ்டுக்கு பதிலாக டி ஒன்று போஸ்டை கொடுக்குறாங்க. டெவலப்மெண்ட் ஆபீசரா என்ன டெவலப்மெண்ட் பண்றாங்க? ஏதாவது புரியுது அவங்களுக்கு? ஆக இந்த ஆர்ட்ஸ் கலைத்துறை மாற்றப்பட வேண்டும். அது இந்த தொழில்நுட்ப கல்வியாக மாற்றப்பட வேண்டும். இதுதான் நாங்க சொல்ல வருவேன். அது எந்த அறிவு கெட்டிய வரையில இந்த ஆர்ட்ஸ் என்ற பட்டம் முற்றுமுழுதாக ஒழிக்கப்பட்டு அது வந்து டெக்னிக்கலாக மாற்றப்படும், தொழில்நுட்ப ரீதியாக மாற்றப்பட்டால் நம்ம நாட்டுக்கு நல்லம். அந்த படிக்கிற மாணவன் எங்கேயாச்சும் போய் அவன் பொழைச்சு கொள்வான். இது அரசாங்கம் இதை கவனத்தில் எடுக்கலாம். அப்ப 2021 2022 கல்வியாண்டில் கலைப்பட்ட படிப்புகளுக்கு 11,521 மாணவர்களும் மேலாண்மை மற்றும் வணிக பட்ட படிப்புகளுக்கு 8,001 மாணவர்களும் சேர்ந்துள்ளனர். பாத்தீங்களா, கிட்டத்தட்ட 20,000 பேர் இந்த துறைக்குள்ள போய் அமுட்டிக்கிறாங்க. மருத்துவர்கள் வெளிநாடுகளுக்கு செல்வது தொடர்பான ஊழல் சுகாதாரத்துறையில் உள்ள அனைத்து வகையான நிர்வாக பலவீனங்களையும் அடிப்படையாக கொண்டது. அடுத்த 4 மாதங்களுக்கு குறைந்த 2,100 மருத்துவர்கள் பொதுப்பணியில் இணைவார்கள்.
அதாவது இந்த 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 வித்தின் 4 இந்த 4 மாசத்துக்குள்ள 2100 டாக்டர்கள் இணைய போறாங்க எல்லா துறையிலும். அது டென்டல் மற்றும் எல்லாமே, டென்டல், நியூரோ சர்ஜன் எல்லா பகுதிகளையும் அவங்க வெளிநாட்டிலையும் பயிற்சி பெற்றவங்களும் உள்நாட்டிலையும் உள்ளவங்களும் வந்து சேரப்ப. அவர்களில் 2023 அக்டோபரில் 507 பேர் வெளிநாட்டு பட்டம் பெற்றவர்கள். இந்த சொன்னமில்ல, அங்க வெளிநாட்டு போய்க்கிறாங்கல்ல, வெளிநாட்டுக்கு சர்ஜனுக்கு போய்க்கிறாங்க. நிறைய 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 அவங்க அவங்களோட போஸ்ட் பட்டத்துக்கெல்லாம் போய்க்கிறாங்க, போஸ்ட் கிராஜுவேட் மாதிரி. 1056 உள்ளூர் மருத்துவ பீட பட்டதாரிகள் மற்றும் 450 கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழக பட்டதாரிகள், அது வந்துட்டு இந்த கொத்தலாவல ஆர்மி யூனிவர்சிட்டி நினைக்கிறேன் அடங்குவர். நூற்றாண்டின் மிகப்பெரிய மருத்துவ பற்றாக்குறை என்பது தரவுகளை அடிப்படையாக கொண்டது. விருது பெற்றவர்களை முழு நேர மருத்துவ மற்றும் செவிலியர் பதவிகளுக்கு நியமிப்பதற்கு எந்த தடையும் இல்லை. பிரச்சனை என்னவென்றால் அவர்கள் பணிக்கு அமர்த்தப்படுவதில்லை. மேலும் பிரச்சனை நீடிக்கிறது. அவங்கள பயிற்சி எடுத்தாங்கன்னா அவங்கள கொடுத்துருங்களேன், சும்மா ரோட்லையும் சுத்த விடுறாங்க. அதுதான் சொல்றோம். சமீபத்தில் உள்ளூர் மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறும் போக்கு மூளை வடிகால் இருப்பதாக ஊடக அறிக்கைகள் செய்தி வெளியிட்டன. இன்று 1300 பழங்குடி மருத்துவர்கள் ஆயுர்வேதம் யூனானின்னு சொல்லும் இல்லையா, அதான் பழங்குடி முறை. ஆயுர்வேதம் யூனானி அரசு வேலைகள் இல்லாமல் உள்ளனர். அப்ப நீங்க இந்த யூனானி ஆயுர்வேதம் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்காது, அநேகமா அங்கதான் அந்த யூனிவர்சிட்டியில கூட டாக்டர் தான் பேரு ஆயுர்வேதம் யூனானி, எதுக்கு நீங்க அதை கொடுக்குறீங்க? அப்ப அவங்களோட பட்டத்தை 1300 பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேலையை கொடுங்களேன். அப்ப வேலை இல்லாட்டி ஏன் அந்த யூனிவர்சிட்டி நீங்க அந்த பட்டம் கொடுக்குறீங்க? இதுக்கும் ஒரு போக்கிரித்தனம். இதையும் அரசாங்கம் திருத்த வேண்டி இருக்குது. அங்க நமக்கு வேக்கன் இல்லை என்றால் அவனால் 5 வருஷம் ஏன் மட்டடிக்கு அடிப்புறீங்க? பிப்ரவரி 28, 24க்குள் மேலும் 300 உள்ளூர் மருத்துவர்கள் தங்கள் பயிற்சியை முடித்து அரசு வேலை பெறாத ஆயுர்வேத மருத்துவர்களின் வரிசையில் சேருவார்கள். இங்க பாத்தீங்களா, ஏற்கனவே 1300 பிளஸ் 300 ஆண்டால் அதோட 10ஓட 11 1600 மருத்துவர்கள் இந்த யூனானி ஆயுர்வேதம் வந்து சேர போறாங்க. எதுக்கு? பேரு டாக்டர் தான், என்ன கொடுக்க போறீங்க? இந்த இலகொலை வச்சு அரைச்சிக்கிட்டு பூசிக்கிட்டு நிக்கிற டாக்டராப்பா. அதெல்லாம் இங்க இப்ப பெருசா எடுபடல, கொஞ்சம் எடுக்கலாம். ஒரு 300 மட்டும் பேர் இருந்தா காணுமா? அப்ப அந்த யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸுக்கு அதை தடுக்கணும். அதை தடுக்குமா அந்த அரசாங்கம்? அதை நாம ஒரு அறிக்கையா கொடுப்போம். இது நல்ல ஒரு அறிக்கை தானே, நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இந்த சேஞ்ச் நாம அடுத்த வாரமோ இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள அரசாங்கத்துக்கு உரிய இடங்கள்ல நான் தட்டி விட போறோம். இதை குறைங்க. நீங்க ஏன் நீங்க இப்ப 1600 அப்ப இன்னும் ஒவ்வொரு வருஷமே கூடி போகுது. நீ நியமனம் கொடுக்கல. அப்ப இங்கிலீஷ் வைத்தியத்துக்கு டாக்டர் கும்பம், டாக்டர் இன்னும் தேவை இருக்குது. மருத்துவர்களின் வரிசையில் சேர்வார்கள். ஐரோப்பா, மத்திய கிழக்கு மற்றும் ஆஸ்திரேலியாவிலே அவர்களுக்கு வேலை சந்தை தேவை உள்ளது. அதாவது இந்த யூனானிக்கும் அவங்க இந்த வெள்ளக்காரங்க ஆயுர்வேதத்துக்கெல்லாம் மாறுறாங்கல்ல யூனானி, அவங்களுக்கு ஆஸ்திரேலியாவில் வேக்கன்ஸ் கூட இருக்காம். அப்ப நம்ம ஆட்கள் அதை தேடி போக வாய்ப்பு இருக்கு. சிலர் போக விரும்ப மாட்டாங்க, சிலர் போகலாம். அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இந்த எண்ணிக்கையை மிகைப்படுத்தியிருந்தாலும் 23/8/2023 நிலவரப்படி இந்த ஆண்டு அரசு பணியிலிருந்து ராஜினாமா செய்த மருத்துவ அதிகாரிகளின் எண்ணிக்கை 78,121 பேர் ராஜினாமா செய்துள்ளனர். இதுவும் ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்குரியதா. உண்மையில் அவர்களில் பெரும்பாலானோர் இடம்பெயர்ந்து விட்டனர். சுற்றறிக்கை 14/2022 கீழ் இந்த ஆண்டு ஊதியம் இல்லாத விடுப்பில் வெளிநாடு சென்ற 100 மருத்துவ அதிகாரிகளும் நாடு திரும்ப மாட்டார்கள் என்று தெரிகிறது. இந்த லீவில நோப்பாய் லீவில போனாங்கானே, என்ன அந்த பஞ்சத்துக்கு ஏலா சமாளிக்க இயலா, அதுல நாட்டை விட்டு 100 பேர் போயிட்டாங்க, யூரோப்ல இருப்பாங்க, அவங்க வர மாட்டாங்க. இருப்பினும் இந்த ஆண்டு மருத்துவ சேவையில் சேர எதிர்பார்க்கப்படும் 2100 பேருடன் ஒப்பிடும் போது இது நாட்டிற்கு தாங்க முடியாத இழப்பல்ல. அவங்கள ரீப்ளேஸ் பண்ணிக்கொள்ளலாம், 100 பேர் தான் போனா நாங்க பார்த்துக்கலாம்னு சொல்றாங்க. இருப்பினும் சிறப்பு மருத்துவர்களின் வெளியேற்றம் என்பது ஆக்கப்பூர்வமான தீர்வுகள் தேவைப்படும் ஒரு பிரச்சனை. அதுதான் நாம் பதில்களை கண்டுபிடிக்க வேண்டிய உண்மையான பிரச்சனை. சுகாதார சேவையில் அங்கீகரிக்கப்பட்ட ஊழியர்களின் சதவீதமாக அதிக பணியாளர் பற்றாக்குறை, கதிரியக்கவியல், ஒலிவியல், இந்த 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 டெக்னிக்கல் டிவிஷன்ல மிக அதிகமான வேக்கன்சி இருக்குது. மருந்தகம் மற்றும் நர்சிங் சேவையில் உள்ளது. நாட்டில் தற்போது 3000 செவிலியர்கள் அதிகாரிகளும் 1000 மருந்தாளர்களும் பயிற்சியை முடித்துள்ளனர். அவர்களுக்கு நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பணியாளர் பற்றாக்குறையை உடனடியாக தீர்க்க வேண்டும். அப்போதான் நோயாளிகளின் துன்பத்திற்கு முடிவு கட்ட முடியும். இந்த நோயாளி போய் கிடப்பா கிடக்க இந்த காத்து கிடக்குறாங்கல்ல, அதுக்கெல்லாம் வேக்கன்ஸும் ஒரு காரணம். சுகாதார உதவியாளர் நிலை பயிற்சி பெற்ற கணிசமான எண்ணிக்கையிலான அதிகாரிகள் முதியோர்கள் பராமரிப்புக்காக விடுப்பு எடுத்துக்கொண்டு வெளிநாடுகள் செல்லும் போக்கை நாங்கள் அடையாளம் காணவில்லை. அது விதிவிலக்கும் அல்ல. அதாவது இந்த கேர் சர்வீஸ்க்கு போறாங்க தெரியுமா நிறைய பேர். லண்டன்லாம் நான் கூட பார்த்தேன். என்ன சொல்றது, இந்த பெற்ற முதியோர்கள் பராமரிப்பு, அந்த சீனியர், அங்க சீனியர் கேர் சொல்லுவாங்க, பேபி கேர் சொல்லுவோம் இல்ல, பேபி கேர், சீனியர் கேர், அது இந்த வேகன்சிக்கு போறாங்க. வேலை கிடைக்காம லண்டன் வீதிகள்ல தங்குற கேஸும் இருக்கு அதிகமாக. அந்த வேகன்சிகள் நிறைய பேர் போறாங்க. ஆனாலும் இந்த இவங்கள் இந்த சுகாதார நிபுணர்கள் வெளிநாடுகளுக்கு இடம்பெயர்வதில் உண்மையான போக்குகள் மற்றும் மிகவும் அழுத்தமான சிக்கல்கள் எழும் என்பதில் ஐயமில்லை. இந்த சூழலில் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் இலங்கையின் மருத்துவ பீடங்களின் நிரந்தர ஊழியர்கள் 1600 to 1700 பேர் என்றும், ஆனால் 800 பேர் மட்டுமே இருப்பதாகவும் கூறியது. ஜனவரி 1, 23 நிலவரப்படி நாட்டில் மருத்துவ பீடங்களில் நிரந்தர விரிவுரையாளர்களின் எண்ணிக்கை 1218 ஆகும். மருத்துவ பீடங்களில் இருந்து 7 வருட விடுப்பு எடுப்பவர்களின் பெரும்பாலானோர் வெளிநாடுகளுக்கு செல்வதில்லை. மாறாக இந்த நாட்டில் தனியார் துறையில் வேலை செய்கிறார்கள். கொழும்பு மருத்துவ பீடத்தைச் சேர்ந்த 2 பேர் வெளிநாடு செல்கின்றனர். 25 பேர் தனியார் துறையிலும் பணிபுரிகின்றனர். பேராதனையில் 6 வெளிநாட்டினர், 9 பேர் நாட்டில் மருத்துவ சேவையில் உள்ளனர். களனியில் 2 பேர் வெளிநாடுக்கு செல்லும் அதே வேளையில் 7 பேர் இலங்கையில் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து வருகின்றனர். அவர்களில் தலா 4 பேர் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வசிக்கின்றனர். யாழ்ப்பாணத்தில் 12 பேர் வெளிநாடுக்கு செல்லும் அதே வேளையில் 22 பேர் இலங்கை தனியார் துறையில் சிகிச்சை பெறுகின்றனர். அப்ப ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு வருகுதா? நிறைய நிறைய ரீப்ளேஸ்மெண்ட் வருது. 1990 முதல் 2022 வரை எந்த காலத்திலும் அரசு மருத்துவ கல்லூரி அங்கீகரிக்கப்பட்ட நிரந்தர பணியாளர்களில் 75% அதிகமான பணிக்கு அமர்த்தப்படவில்லை. நிறைய நிறைய எல்லா இடங்களிலும் வேக்கன்சி இருக்கு. அந்த பட்டியல் நீளும். நாம நிறைய சொல்ல போனால் அந்த பட்டியல் நீளும். மிக உண்மையிலே எல்லா மருத்துவ பீடங்கள்ல எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் வேகன்சி வெற்றிடங்கள் கும்பம் கும்பமா இருக்குது. அதுல அவங்க அரசாங்கம் கண்டுகொள்வதில்லை. முதல் முதலாக ஒரு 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 பிக் அப்பாயின்மெண்ட் பண்ணப்படுறீங்களே, பிக் நர்சிங் அப்பாயின்மெண்ட், இது ஒரு சாதனை. இந்த அரசாங்கத்துல ஒரு சாதனையா நான் பார்ப்பேன். அவருடைய சோதனையை பிறகு சொல்லுவோம், இது ஒரு சாதனை. எனவே உலக பொருளாதாரம் தேவை உள்ள வேலை துறைகளையும் தேவையில்லாத வேலை துறைகளையும் வரையறுக்கிறது. ஒரு உலகளாவிய மனிதனின் வேலை வாய்ப்பு அதற்கேற்ப தீர்மானிக்கப்படுகிறது. அதை தடுக்க இலங்கை அரசு இன்னும் கியூபா அல்லது வடகொரியாவை போல் ஒரு சோசியலிச நாடாக இல்லை. எனவே அதுகளை நாங்க பார்த்துக் கொள்ளலாம். எனவே இது இலங்கைக்குள் இதுவரை ஒரு வராத செய்தி. இது ஒரு அறிக்கை மூலமாக நான் இதை ஜேவிபி ஒப்படைப்பேன். இந்த ஆட்சிக்கு ஒரு ஆப்படிக்க அதுல ஒன்றுமில்லையா, இல்லை சும்மா 4 வருஷம் மட்டை அடிக்கிறது. அதனால அதையெல்லாம் நாம அள்ளியறிய சொல்லுவோம். அது பார்க்கப்படும். இந்த அரசாங்கம் உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு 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 பெரிய ஒரு ஒரு நியமனம் பண்ணியிருக்கு. அதை வாழ்த்தலாம். ஏகப்பட்ட தகவல் சந்திக்கிறோம். இதெல்லாம் இதுவரையும் எங்குமே செய்திக்குள் வராத தகவலாக நம்முடைய மக்கள் நேயர்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு அவசர செய்தி சந்திப்போம்.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.